வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று டெல்லி போனாரு. டெல்லியில அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நேற்று போட்ட வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே அமித்ஷாவை இபிஎஸ் சந்திச்சிருக்காரு. இபிஎஸ் கூட யாரெல்லாம் இருந்திருக்கா அப்படின்னா SP Velumani, KP Munusamy, MP Thambidurai இவங்கெல்லாம் கூட வந்து இருந்திருக்காங்க. அமித்ஷா மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மீட்டிங் தான் இன்னைக்கு தமிழக அரசியல்ல பேசுபொருளா வந்து மாறி இருக்கு. இந்த சந்திப்பு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நடந்ததாகவும், அதுல தனிப்பட்ட வகையில அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் 1-to-1 meeting கிட்டத்தட்ட 40 நிமிடங்கள் வந்து பேசினாங்க. 40ல இருந்து 50 நிமிடங்கள் தனியாக 2 பேர் பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற சில செய்திகள்லாம் வந்து வெளிவந்திருக்கு. 3 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோடு நிரந்தரமாக கூட்டணி கிடையாது, அந்த பேச்சுக்கு bjp யோட கூட்டணிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிலைப்பாட்டில் மாற்றம். ஏன்னா இபிஎஸோட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே பாஜகவோட கூட்டணி வேணும் அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக இருக்காங்க. இபிஎஸ் மட்டும்தான் bjp கூட்டணியை எதிர்க்கிறாரு. ஆனா அவரோட கூட இருக்கக்கூடிய எல்லாருமே bjp யோட கூட்டணி இருந்தா மட்டும்தான் எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியும், திமுகவை வீழ்த்த முடியும், இல்லைன்னா வீழ்த்தவே முடியாது அப்படின்னு கட் அண்ட் ரைட்டா பேசுறாங்க. அதுலயும் குறிப்பா கொங்கு ரீஜியன்ல இருக்கக்கூடிய அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சொல்லிட்டாங்க, பாஜகவோட கூட்டணி இருந்தா மட்டும்தான் தேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சொல்லிட்டாங்க. செங்கோட்டையன் அவர்கள் இபிஎஸோட அந்த பனிப்போர் போனுச்சு பாத்தீங்களா, அந்த பனிப்போருக்கு பின்னாடி இதுதான் இருக்கு. இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு, தினமலர் செய்தி வெளியிட்டிருக்காங்க. அமித்ஷாவோடு இபிஎஸ் மீட்டிங் வச்சு சுமூகமாக பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடந்ததுனால இப்ப செங்கோட்டையன் வந்து ஹாப்பி, சகஜமாக அதிமுகவுடைய தலைவர்களோட மறுபடியும் திரும்பவும் நெருக்கமாக பழக ஆரம்பிக்கக்கூடிய செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் செய்திகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்ப கொங்கு ரீஜியன்ல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் பாஜகவோடு எப்படியாவது கூட்டணி வேணும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா இருக்காங்க. ஸோ இதன் எதிரொலியாக தான் இந்த மீட்டிங் வந்து நடந்திருக்கு. ஆனா இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி குறித்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தல, தமிழகத்துடைய நலன் சார்ந்த சில கோரிக்கைகளை முன்வைக்கிறதுக்காக தான் நாங்க வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திச்சோம், எலெக்ஷன் நேரத்தில் கூட்டணி குறித்து முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு இபிஎஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காரு. தமிழக பாஜக மாநில தலைவருடைய கருத்து என்ன? இபிஎஸ் மற்றும் அமித்ஷா இவங்களுடைய மீட்டிங் குறித்து அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தமிழகத்தில் என்டிஏ வளர்ந்து வருகிறது, ஆட்சியில் இருந்து திமுக அகற்றப்பட வேண்டும் என்பது அனைவரின் விருப்பம், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு யாரு வேண்டுமானாலும் வரலாம், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாரு வேண்டுமானாலும் என்டிஏவுக்கு வரலாம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. ஓபிஎஸ் என்ன பேசியிருக்காரு? இபிஎஸ்க்கு ஓபிஎஸ்க்கு ஆகாது, இபிஎஸ் அமித்ஷாவை சந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கும்போது ஓபிஎஸ் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஒரே வார்த்தையில பதில் கொடுத்திருக்காரு. அடுத்து அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து முடித்த பிறகு அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. 2026 என்டிஏ ஆட்சி அமையும், என்டிஏ ஆட்சி அமைஞ்ச உடனே மது வெள்ளமும் ஊழல் புயலும் முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. அப்ப கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணி எகைன் அப்படிங்கிறது உறுதியாகுது. மறுபடியும் அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்மு. அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவாக, குறிப்பா ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டு இருக்கு பார்த்தீங்களா, ஏப்ரல் 14 அப்ப வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு தகவல்கள் வெளிவந்திருக்கு. 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு bjpக்கு இருக்கக்கூடிய அந்த பவர், bjpக்கு இருக்கக்கூடிய அந்த ஓட் ஷேர் எல்லாம் பொதுமக்களுக்கு தெரியாமையே போயிருக்கும். bjp வாங்கிய வாக்குகள் எல்லாமே அதிமுகவுடைய தயவுனால தான் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக இந்த லேபிளை, இந்த பிம்பத்தை தொடர்ந்து ஒட்டிக்கிட்டே இருந்தாங்க. 2021 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் எங்கனால தான் உங்களுக்கு 4 எம்எல்ஏ கிடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது மாதிரி 2024லையும் லேபிள் ஒட்டுறதுக்கு சான்ஸ் இருந்திருக்கும். ஆனா அதுக்கு அண்ணாமலை வாய்ப்பை கொடுக்கல. அதிமுக இல்லாம மூன்றாவதாக ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கி 18% மேல வாக்குகளை வந்து என்டிஏ வாங்குறாங்க. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா bjp மட்டும் 11 விழுக்காடுக்கு அதிகமான வாக்குகள் bjpக்கு மட்டும் கிடைக்குது. டபுள் டிஜிட்டுங்க, சாதாரண விஷயம் கிடையாது. நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி பாஜக அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க திராவிட கட்சிகள். எங்க கிட்ட இரட்டை இலக்கத்துல ஓட்ஷேர் இருக்கு அப்படிங்கிறத அண்ணாமலை நிரூபிச்சு காட்டினாரு. மேலும் பாஜகவுடைய வாக்குகள் இல்லாம, என்டிஏ உடைய வாக்குகள் இல்லாம அதிமுகனால திமுகவை வீழ்த்த முடியாது அப்படிங்கிறது 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் காட்டுனுச்சு. இதன் எதிரொலியாக தான் கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் இபிஎஸ்க்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. 2026 நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா, ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா என்டிஏவோடு இருக்கிறது அவசியம். 2026 வாழ்வா சாவா தேர்தல் யாருக்கு தெரியுமா? bjpக்கு கிடையாது. ஏன்னா bjp இப்பதான் படிப்படியாக வளர்ந்துட்டு இருக்காங்க தமிழகத்துல. ஆனா அதிமுக அப்படி கிடையாது. பல முறை தமிழகத்தை ஆண்ட கட்சி அதிமுக. 2026 2024 மாதிரியே தேர்தல் முடிவுகள் வந்துச்சுன்னா AIADMK out of the tournament மாதிரி தமிழக அரசியல் களத்தை விட்டு அதிமுக வெளியேற வேண்டிய நிலைமை வரும். ஸோ இந்த ரிஸ்க் தேவையில்லை. பாஜக சொல்றதை கேட்டுட்டு என்டிஏவோடையே கூட்டணி வச்சுக்கிறது நல்லது, என்டிஏ கூட நம்ம போறது நமக்கு சேஃபு அப்படின்னு பல நபர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இபிஎஸ்க்கு யோசனை சொல்ல, அந்த யோசனைக்காக தான் இப்போ இபிஎஸ் டெல்லி வந்து போயிருக்காரு. டெல்லியில் அமித்ஷாவோட மீட்டிங் வந்து நடந்திருக்கு. வெளியில வந்து தமிழக நலனுக்காக மீட்டிங் தான், கூட்டணி குறித்து பேசல அப்படின்னு இபிஎஸ் சொன்னாலும் இது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை தான். அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் நெக்ஸ்ட் மந்த் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் இது நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படின்னா அது திமுகவுக்கு பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படும். ஈஸியாக ஜெயிச்சாரலாம் 2026 200+ அப்படின்னு திமுக நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய திருப்பம் ஏற்பட்டிருக்கு தமிழக அரசியல் களத்துல. ஆனா பாஜக அதிமுக மீண்டும் கூட்டணி அப்படிங்கிறது ஒட்டுமொத்த திமுகவுக்கும் ஒரு பேரதிர்ச்சியான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி தமிழக அரசியல் களம் தீயா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.